அனைவருக்கும் வணக்கம். தமிழ் K S R channel பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். அதில் பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதியில் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இயல் அஞ்சில் தெய்வ மணிமாலை என்று சொல்லக்கூடிய செயலுக்குரிய வினாவும் விடையும். தெய்வ மணிமாலை பாடல் கருத்துக்களுக்கு இணையான திருக்குறள்களை தொகுத்து வருக. நட்பு அதிகாரத்தில் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டாவது குறள், நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. அடுத்து ரெண்டு கூடா நட்பு எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு எட் எட்நூற்றி சாரி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு எட்நூற்றி இருபத்தி அஞ்சாவது குறள். இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். அடுத்தது மனதின் அமையாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தோற்பாற்று அவர். துறவு அதிகாரம் முந்நூற்றி ஐம்பதாவது குறள். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. அடுத்தது நாலு பெண்வழி சேரல் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது குறள். பேணாது பெண் விளைவான் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணுத் தரும். அஞ்சு கடவுள் வாழ்த்து நாலாவது செயலும் பத்தாவது செயலும். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அடுத்து ஆறு மருந்து நா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது குறள். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அடுத்தது ஏழு அதிகாரம் வாய்மை குறள் எண் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. எட்டு அறிவுடைமை நானூற்றி இருபத்தி ரெண்டாவது குறள். சென்ற இடத்தால் செலவிடாது தீதொறி நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்ற திருக்குறள் தெய்வமணி என்ற திருக்குறள்கள் அனைத்தும் தெய்வ மணிமாலை என்ற செயலுக்கு இணையான கருத்துக்கள் அமைந்த குறளாக இருக்கின்றது. இதற்குரிய படங்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.